நபி சாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அந்த சமூகம்தான் சமூது கூட்டத்தார்கள், சமூது சமுதாயம் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். இந்த சமூது கூட்டத்தார்கள் எங்கே வாழ்ந்தார்கள், அவர்கள் என்னென்ன பொருட்களை பயன்படுத்தினார்கள் என்பதை இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு சென்ற செய்தியையும் அங்கே சஹாபாக்களுக்கு நடந்த நிகழ்வுகளையும் நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவிலே முழுமையாக பார்க்க இருக்கிறோம். வலிமை மிக்க ஆது சமூகம், இந்த சமூகத்தினுடைய அழிவை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். ஆது சமூகத்திற்கு பிறகு எண்ணற்ற சமூகங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்து இறைவனுடைய தண்டனைகளை பெற்று அந்த சமூகம் அழிந்திருக்கின்றன. ஆனால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஆது சமூகத்திற்கு பிறகு நேரடியாக பெயர் சொல்லக்கூடிய ஒரு சமூகம்தான் சமூது சமுதாயம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆனிலே 7வது அத்தியாயம் 73 மற்றும் 74வது அத்தியாயத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறக்கூடிய நேரத்திலே சமூது சமூகத்தாரிடம் அவர்களின் சகோதரர் நபி சாலிஹை அனுப்பி வைத்தோம். அவர் அந்த சமூகத்திடம், என் சமுதாயமே, அல்லாவையே வணங்குங்கள், உங்களுக்கு அவனை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறு யாரும் இல்லை. ஆது சமூகத்திற்கு பின்னர் உங்களை வழித்தோற்றல்களாக அவன் ஆக்கியதை எண்ணி பாருங்கள். பூமியில் அவன் உங்களை வசிக்கச் செய்தான் என்று சாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகமான சமூது கூட்டத்தாரிடத்திலே இந்த ஏகத்துவ கொள்கையை எடுத்துச் சொல்லுகின்றார்கள். அல்லாவை வணங்குங்கள், அவன் ஆது சமூகத்திற்கு பிறகு வழித்தோன்றல்களாக உங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான், ஆக்கியிருக்கிறான் என்று அந்த மக்களிடத்திலே அல்லாவை வணங்கச் சொன்னார்கள். ஆனால் அந்த சமூகம் இறை நிராகரிப்பில் இருந்தார்கள், அல்லாவை நம்ப மறுத்தார்கள் என்பதால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான். 15வது அத்தியாயம் 80வது வசனத்தில் இந்த சமூகம் வாழ்ந்த இடத்தை குறித்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான். சமூது என்னும் ஹிஜ்ர்வாசிகளும் தூதர்களை பொய்யர்களாக கருதினார்கள் என்று சொல்லுகின்றான். சமூது கூட்டத்தை அல்லாஹ் ஹிஜ்ர்வாசிகள் என்று சொல்லுகின்றான்.
அருமை சகோதரர்களே, இந்த ஹிஜிர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லக்கூடிய இந்த இடம் இப்போது இருக்கிறதா என்றால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனுடைய திருமறை குரானிலே இந்த இடம் இருப்பதாகவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு சென்ற ஒரு வரலாறும் ஹதீஸிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானிலே 27வது அத்தியாயம் 52வது வசனத்திலே கூறக்கூடிய நேரத்தில், அவர்கள் அநீதி இழைத்ததால் இதோ அவர்களின் வீடுகள் பாழடைந்து விட்டன, அறியும் சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் படிப்பினை உள்ளது என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆக அருமை சகோதரர்களே, குர்ஆன் என்பது இந்த உலகத்திலே இறுதி மனிதர் வர வரைக்கும் இந்த குர்ஆன் அவர்களுக்கு பாடம் எடுக்கும். இதிலே அல்லாஹ் குறிப்பிடக்கூடியது, அவர்களின் வீடுகள் பாழடைந்து விட்டன, அறியும் சமூகத்திற்கு நிச்சயமாக இதில் படிப்பினை இருக்கிறது என்று சொல்லுகிறான் என்றால், இந்த உலகம் அழியும் வரைக்கும் இந்த சமூது கூட்டத்தார் வாழ்ந்த அந்த பூமி என்பது அப்படியே இருக்கிறது. அல்லாஹ் ஆனால் சொல்லுகின்றான், பாழடைந்து விட்டதாக சொல்லுகின்றான். இப்போதும் இருக்கிறது. எங்கே இருக்கிறது? இன்ஷா அல்லாஹ் நாம் அதையும் பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திற்கு சென்ற விஷயத்தையும் சஹாபாக்கள் இந்த இடத்திற்கு சென்ற விஷயத்தையும் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி என்கின்ற தன்னுடைய நூலிலே 3378 மற்றும் 3379 ஆகிய ஹதீசுகளிலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கின்றார்கள். என்ன ஹதீஸ்? மக்கள் தபூக் போரின் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சமுது கூட்டத்தார் வசித்த பூமியான ஹிஜ்ர் என்னும் பகுதியில் தங்கினார்கள். அங்குள்ள கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து அதனால் மாவு பிசைந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பகுதியின் கிணற்றில் இருந்து இறைத்த தண்ணீரை கொட்டிவிடும்படியும் அதனால் பிசைந்த அந்த மாவை ஒட்டகங்களுக்கு தீனியாக போட்டுவிடும்படியும் கட்டளையிட்டார்கள். மேலும் சாலிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஒட்டக தண்ணீர் குடிப்பதற்காக எந்த கிணற்றுக்கு வந்து கொண்டிருந்ததோ அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொள்ளும்படியும் உத்தரவிட்டார்கள். அருமை சகோதரர்களே, இன்னும் கூடுதலாக அகமது மற்றும் முஸ்லிம் ஆகிய நூட்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு எங்களை நோக்கி கூறினார்கள், அல்லாஹ்வினுடைய கோப பார்வை இறங்கிய அந்த ஹிஜிர் பகுதியில் இருந்து உங்களை நான் அவசரமாக நீங்கள் கிளம்பிவிடுங்கள் என்ற சொன்னதற்கு காரணம், உங்களுக்கும் அந்த இடத்தில் ஏதும் ஆபத்துகள் நிலைந்து விடுமோ என்று அஞ்சித்தான் நான் உடனே அந்த இடத்தில் இருந்து கிளம்புங்கள் என்று சொன்னேன் என்று சொன்னார்கள்.
ஆக அருமை சகோதரர்களே, அந்த ஹிஜிர் என்னும் அந்த பகுதி, பாழடைந்த அந்த பகுதி, அங்கே இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் சென்ற இடத்தில் கிணற்றிலே அங்கே அவர்கள் மாவு பிசைந்தார்கள். அதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மாவை ஒட்டகைக்கு கொடுத்து விடுங்கள், உங்களுடைய அடுப்புகளை அணைத்து விடுங்கள், நாம் வேறு பகுதிக்கு செல்லலாம் என்று நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஒட்டகம் தண்ணீர் குடித்த அந்த கிணற்றிலிருந்து சஹாபாக்கள் தண்ணீர் இறைத்து தனக்கு தேவையான உணவுகளை தயார் செய்தார்கள். ஆக அருமை சகோதரர்களே, அந்த ஹிஜிர் என்னும் பகுதி அல்லாஹ்வினுடைய கோபத்தில் இன்றும் இருப்பதாக இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். புகாரிலே 3380வது ஹதீஸாக மற்றொரு ஹதீஸ் இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜிர் பிரதேசத்தை கடந்து சென்ற பொழுது அக்கிரமம் புரிந்தவர்களின் வசிப்பிடங்களில் அவர்களுக்கு கிடைத்த அதே தண்டனை உங்களுக்கும் கிடைத்து விடுமோ என்று அஞ்சி அழுதபடியே தவிர நுழையாதீர்கள் என்று சொன்னார்கள். ஆக அருமை சகோதரர்களே, அந்த இடத்திற்கு நாம் செல்லுகின்றோம் என்றால் அல்லாஹ் நம்மை அந்த தண்டனையில் இருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்று அல்லாஹ்வே எனக்கு அதே தண்டனையை கொடுத்து விடாதே என்று அங்கே நீங்கள் நுழைந்து கொள்ளலாம் என்று சொல்லுகின்றார்கள். ஆக இது புகாரிலே 3380வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அருமை சகோதரர்களே, இப்போது அவர்கள் அந்த சமூது சமூகத்தார் வாழ்ந்த அந்த பகுதி, அவர்கள் வசிப்பிடம், இதையெல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் இப்போது சிறிதாக பார்க்கலாம்.